சோம்கோ ஏரி சோங்மோ ஏரி அல்லது சாங்கு ஏரி என்றும் அழைக்கப்படுகிறது. இது இந்திய மாநிலமான சிக்கிமின் கிழக்கு சிக்கிம் மாவட்டத்தில் உள்ள ஒரு பனிப்பாறை ஏரியாகும். இது தலைநகர் கேங்டாக்கிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர், அதாவது 25 மைல் தொலைவில் உள்ளது. 3753 மீட்டர், அதாவது 12,313 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த ஏரி குளிர்காலத்தில் உறைந்த நிலையில் இருக்கும். ஏரியின் மேற்பரப்பு பருவ மாற்றங்களுடன் வெவ்வேறு வண்ணங்களை பிரதிபலிக்கிறது மற்றும் உள்ளூர் சிக்கிம் மக்களால் மிகவும் மரியாதையுடன் நடத்தப்படுகிறது. பௌத்த துறவிகள் ஏரியின் மாறும் நிறங்களை ஆய்வு செய்த பின்னர் கணித்துள்ளனர். சோம்கோ ஏரியை பார்வையிட சிறந்த நேரம் நீங்கள் காங்டாக்கிலிருந்து காலை 7:30 முதல் 8 மணிக்குள் புறப்பட்டு காலை 10 மணிக்கு ஏரியை அடைந்து 2 மணி நேரம் மகிழுங்கள். மதியம் வானிலை மோசமாகத் தொடங்கும். பூட்டியாவில் சோம்கோ என்றால் நீர் ஆதாரம் என்று பொருள். மேலும் முரண்பாடாக ஏரியின் ஆதாரம் இன்னும் மர்மமாகவே உள்ளது. ஒரு புராணத்தின்படி பௌத்த தெய்வமான குரு பத்மசம்பாவின் கண்ணீரில் இருந்து ஏரி உருவானது. அது புனிதமானது. பல புராண கதைகளும் அதன் நிறங்களை சுற்றியே உள்ளன.